தேனி நகரில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 27ஆம் தேதி மாலை 6 மணி வரை பள்ளியின் 10ஆம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. தேனி துணைக்காவல் கண்காணிப்பாளர் விளையாட்டு விழாவை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேனி நகரில் செயல்பட்டு வருகின்ற தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் ஆண்டு விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விளையாட்டு விழாவிற்கு உறவின் முறை தலைவர் ராஜ்மோகன் தலைமை வகிக்க, உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, பள்ளிச் செயலர் நவமணி வரவேற்புரையாற்ற, சிறப்பு விருந்தினராக தேனி உட்கோட்ட துணைக்காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கொடியசைத்து விளையாட்டு விழாவை துவக்கி வைத்தார். மேலும் பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் கேடயங்களும் வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக உறவின் முறை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேவஸ்தான செயலர் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைக்க, விளையாட்டு விழாவில் இப்பள்ளியில் செயல்பட்டு வரும் செஞ்சிலுவைச் சங்கம், தேசிய மாணவர் படை, NSS உள்ளிட்ட அமைப்பின் சார்ந்துள்ள மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. முன்னதாக விளையாட்டு விழாவிற்கான கொடி, தேசிய கொடி ஆகியவை ஏற்றப்பட்டு சமாதான புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. விளையாட்டு விழாவின் நிறைவாக பள்ளி இணைச் செயலாளர்கள் அயன்மூர்த்தி மற்றும் தீபக் கணேஷ் உள்ளிட்டோர் நிறைவுரையாற்ற பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி நன்றி கூறினார். விளையாட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் பள்ளி துணை முதல்வர்கள், துறை தலைவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த 10ஆம் ஆண்டு விளையாட்டு விழா நிகழ்ச்சியில் உறவின் முறை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.